5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி என் பொண்டாட்டி என்ன ஓட்டிட்டு வந்தாள்ல, இப்ப நான் சரியா இல்ல, பக்கத்து வீட்டுக்காரி ஒரு 10,000 ரூபாய் கேட்கறா, கொடுத்துடுறது. இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, சாதாரணமா இங்க வந்திருக்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிறேன்னு, ஒரு புயலோ ஒரு சூறாவளியோ வந்தாங்கய்யா, விஞ்ஞானி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆண் பேரு ஒரு பெண் பேர் வைப்பாங்க. முதல்ல ஒரு புயல் வந்துருச்சு வச்சாங்களா, அது ஆண் பேரு. ரெண்டாவது உருவாகிற புயலுக்கு பேரு பெண் பேர் வைப்பாங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஆம்பளை பேர் வச்சாங்க மாத்தி மாத்தி மாத்தி. அதெல்லாம் என்ன மாதிரி இங்க வந்திருக்கிற ஆள் மாதிரி சத்தம் போடாம அடங்கி போச்சு, எந்த பாதிப்பும் இல்லைங்க. ஒரு 3 புயல் உருவாச்சுங்க பொம்பளை ஆளு பேர்ல. கேத்ரீனா, ரீட்டா, எல்மா, 3 லட்சம் வேற காணாம். தமிழ்நாட்டிலே 30,000 பேரு குளோஸ். ஆனா அதை விடுங்க, இனியாச்சும் நல்ல காலம் பிறக்குமா இந்த ஆண்டவன் அருளாலே நாங்க சாமி கும்பிடுக்கு திரியிறோம். இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு புயல் வந்துச்சுங்க. சண்டால புயலுக்கு பாகிஸ்தான்காரன் பேர் வச்சான், அதுக்கு நர்கீஸ்னு பொம்பளை ஆளு பேரு. மியான்மரையே காணோம், அழிச்சு பிடிச்சுங்க. அதெல்லாம் விடுங்க ஐயா, எனக்கு உண்மையிலேயே சங்கடம் என்ன தெரியுமாங்க, பொண்டாட்டி மதிக்கல பிரச்சனை இல்லைங்க, அம்மா மதிக்கல பிரச்சனை இல்லை, அக்கா தங்கச்சிய மதிக்கல பிரச்சனை இல்லைங்க, இந்த வார வட்டிக்காரன் நம்மால் தானே, அவன் மதிக்க மாட்டேங்கிறான் ஆம்பளைய. ஒரு 100 ரூபா கடன் வாங்கி கொடுங்க வார வட்டிக்காரன்ட்ட. ஐயா நான் 14,227 ரூபா சம்பளம் வாங்குற ஹெட் மாஸ்டர், ரொம்ப முறையா இருக்கு, ஒரு 500 ரூபா பணம் குடியா 1ஆம் தேதி சம்பளம் வாங்கி தர்றேங்கிறேன். அவன் சொல்றான், அக்கா வீட்டில் இருக்காங்களா? எதுக்கு அக்கா? அக்காவை எதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போறேங்கிறான். நான் என்ன கேட்கிறேன், என் பொண்டாட்டி சொல்லி தான் அந்த 500 ரூபா வாங்கி நான் குடும்பம் நடத்துறோம்னா குருண மருந்தை திருட்டு நான் செத்தா என்னங்கிறேன். எதுக்குங்க வாழ்க்கை? ஆனா இது விடுங்க, வார வட்டிக்காரன் பேங்கு ஐயா 14,227 யூனியன் ஸ்கூலு கவர்மெண்ட் வாத்தியார் தானா, பர்சனல் லோன் தாங்கங்கிறேன். என்ன யாருமே பேங்கு பக்கத்து பார்க்கவே மாட்டேங்கிறாரு மேனேஜர் ஃபீல்டு ஆஃபீஸர்லாம். அங்கிட்டு பூரா பார்க்குறேன் மஞ்சள் மஞ்சளா ஒரு 15 சேலையில, அப்படியே பார்த்தா ஊதா கலர் சேலையில ஒரு 15. என்னன்னு கேட்டா மகளிர் சுய உதவி குழுவான். அங்க செவனப்பா போகுது, பெப்புசியா போகுது, இங்க பச்சை தண்ணிக்கு வழி இல்லாம நான் நின்னுகிட்டு இருக்கிறேன். ஃபீல்டு ஆபீசர் போறாரு. அப்புறம் அது களஞ்சியம் குழுவா, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு 30 lakhs கடந்துடுறேன், கயிறு ஃபேக்டரி வைக்கிறீங்களா, 20% மானியம், இங்க 500 ரூபாய்க்கு வக்கல எங்களுக்கு, அதுங்களுக்கு 30 lakhs தான். நான் என்ன கேட்கிறேன், இதுக்கு தனியா திரியிறம் போதே நாரி நாத்தறது கிடக்குறேன் நாங்க, இதுல குழுவா சேர்ந்து அது வடும் கொழு கொழுன்னு தெரியுது, நாங்க புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஐயா. இந்த இதெல்லாம் எங்க போய் நாங்க சொல்றது? நீங்க கூட சொன்னீங்க ஐயா, நம்ம சொந்தத்துக்கு செய்யணும்னா உயிரே போயிரும், அவங்க சொந்தம்னா அப்படி எதை வேணாலும் கொடுங்க நீங்களே சொன்னீங்களே மகாராஜன். உண்மையாதாங்க.
பாக்குறேன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எங்க அக்கா வந்துச்சு. நல்லா இருந்தவ என்ன பண்ணா திடீர்னு ஆளை காணா. எங்க அக்கா வந்து தம்பி தம்பி இங்க வாடானுச்சு. வாக்கா எப்பக்கா வந்தான்னு பல்வளைக்கிட்டே வந்தேன். நீ இன்னும் திருந்தவே இல்லையாடா, அங்க பாரு அத்தாச்சிக்கு 3 நாளா முடியலையா, நீ ஆஸ்பத்திரிக்கே ஏன்டா கூட்டிக்கு போலேன்னுச்சு. நான் சொன்னேன் இல்லை நல்லா தானக்கா, நீ இப்படி தான் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பேன் நீ. ஆனால் நான் போய் கேட்குறேன் அத்தாச்சிக்கிட்ட, அத்தாச்சிக்கு முரண்டு தான். எது எங்கள் அக்கா வந்தா என் பொண்டாட்டிக்கு முரண்டும், என் தங்கச்சி வந்தா என் பொண்டாட்டிக்கு புரடியை வெட்டும், அவங்க அண்ணன் தம்பி அவங்க அக்கா தங்கச்சி வரட்டும், டைபாய்டுல இருந்தாலும் கிளு கிளு கிளுன்னு திருவாரூர் தேர் மாதிரி எழுந்திரிச்சு நின்னுக்குறாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்ம அக்கா தங்கச்சிக்கு செய்யறதுனாக்க அதுக்கு உயிரே விட்டுரும். அவங்க அக்கா தங்கச்சிக்கு நீங்க என்னத்த காசு இல்லையேன்னு யோசனை பண்ணுங்களே, என்ன சொல்லும் தெரியுமில்ல, யார் வீடா இருந்தாலும் சரிதான், நீங்க யாருக்கு செய்யறீங்க? ஏன் தம்பிக்கு தானே செய்யறீங்க? அவன் நாளைக்கு நல்லா இருந்தா நமக்கு எதுக்கும் செய்ய மாட்டானா? நமக்கு தானே அவன் பண்ணுவான். நான் என்ன கேட்கிறேன்னா, நான் யாருக்கு செய்ய போறேன்? ஏன் தம்பிக்கு தானே செய்ய போறேன். அவன் நாளைக்கு நல்லா இருந்தா எனக்கு செய்யாம அவன் யாருக்கு செய்ய போறான்? எந்த பொம்பளையாச்சும் ஒத்துக்குருமா? நீங்க அவங்க அப்பா வீட்டுக்கு, அவங்க அண்ணன் தம்பிக்கு, அவங்க அக்கா தங்கச்சிக்கு உங்க சொந்த வீட்டை வித்து கொடுங்க சரின்றும். நமக்கு வந்து ஒரு மோதிரத்தை கூட நீங்க அடகு வைக்க முடியாது. ஆகவே உலகத்தில் உள்ள நிஜங்களில் எல்லாம் உண்மையான நிஜம் எது என்று சொன்னால் ஆண் பாவம்.
இந்த நிழல்களில் எது நிஜம்? அதாவது சில பட தலைப்புகளை கொண்டு அந்த தலைப்பில் இருக்கும் சிறப்பு என்ன என்பதை வைத்து வாழ்க்கையோடு ஒப்பிட்டு இந்த நிழல்களில் எது நிஜம்? ஆம், ஆண் பாவம். இல்லை இல்லை, மகளிர் மட்டும். இல்லை, காதலுக்கு மரியாதை, காசேதான் கடவுளடா, மண் வாசனை, எதிர்நீச்சல். இப்படி 6 தலைப்பு.
ஐயா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒரு சில காதல் ஜோடி என்ன தெரியுமா எதிர்பார்க்கறாங்க? பேக்கெட்டில் பர்ஸ் நிறைய பணமும் செல்போனும் கழுத்துல செயினும் கையில மோதிரமும் அவ கூட அன்னைக்கெல்லாம் லூட்டி அடிக்கிறதுக்கு பைக்கு வேணுன்றாங்க ஐயா. இது பத்தாதுன்னு பர்சனாலிட்டி வேற கேட்குறாங்க. கழுத வீட்டில் குளிக்குதா என்னன்னு கூட தெரியாது. இது பர்சனாலிட்டியை பற்றி பேசும். இதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, தலைவர் பாடுவார் பாரியா பாட்டு. எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவனை பாட்டில் வைப்பான், அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பே, நல்ல அழகி என்பே. ஐயா, அவன் அன்னைக்கு எத்தனை பொண்ணுனா பார்க்கட்டும், எத்தனை பொண்ணு கூட நான் பேசட்டும், ஆனா தான் பார்க்கிற காதலி தான் அழகு, அவ சொல்ற வார்த்தை தான் கவிதைன்றான் பாரு. அங்கதான் ஐயா காதலுக்கு மரியாதைன்றது நிஜமாவுது.
ஐயா, பாரதியாரை பத்தி உங்களுக்கு தெரியும்.
ம். ஆ
பாரதியாரோட மன இருளை போக்குனது யாரு தெரியுங்களா?
ஆ
நிவேதிதான்னு ஒரு பெண்ணுங்கய்யா.
ஆ
இப்படித்தான் நிவேதிதா ஒரு கூட்டத்துல சொற்பொழிவு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த கூட்டத்துக்கு நம்ம பாரதியார் போறாரு. அந்த நிவேதிதா அம்மாக்கு இவர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவர் தாங்க பெண்ணுரிமை பத்தி பாட்டு எழுதியிருக்காரு, தேசபக்தி கவிஞர் அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா பாரதியார் கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. பெண்ணுரிமை பற்றி பேசும் நீங்கள் இந்த கூட்டத்திற்கு ஏன் தங்கள் மனைவியை அழைத்து வரவில்லைன்னு கேட்டாங்கய்யா. நீங்க சொல்லுங்க, அந்த பாரதியார் அப்படியே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு அந்த அம்மா காலில் அப்படியே நெடுஞ்சான் கடையா விழுந்தாரு. அம்மா, என்னுடைய மன இருளை போக்கிய ஞான சூரியன் நீ, என்னை மன்னித்து விடுன்னு சொல்லிட்டு தாயே நிவேதிதான் ஒரு கவிதை எழுதினாருங்க ஐயா. ஒரு ஆண்மை பெண்மைக்கு தலை வணங்குகிறது என்றால் அது தாய்மையாகத்தான் இருக்க முடியும். மகளிர் மட்டும்தான் ஐயா நிஜம். புராண காலத்து சாவித்திரி எடுத்துக்குங்க. புருஷனுக்கு விதி முடிஞ்சு போச்சு, யம வந்து நிக்கிறான். விட்டாளா சாவித்ரி? ஓடினாள் ஓடினாள், யமனை துரத்தி கொண்டு ஓடினாள். கடைசி வரைக்கும் போராடி கணவனோட உயிரை மீட்டு கொண்டு வந்தாலே தான் நினைச்சதை சாதிச்சே தீரக்கூடிய மன உறுதியும் மன வலிமையும் பெண்ணுக்கு மட்டும்தாயா இருக்கு.
நாம பணத்தோட அருமை எல்லாருக்கும் எப்ப தெரியுமா? தெரியுமா? யார்கிட்டயாவது நாலு கந்து வட்டிக்காரன் கடனை வாங்கி பாருங்கய்யா, அவன் கழுத்துல துண்டை போட்டு நீ எல்லாம் ஒரு ஜென்மமாயா அப்படின்னு கேட்பான் பாருங்க. அப்ப தெரியுமையா இந்த பணத்தோட அருமை. ஐயா, நம்ம வீட்டு பொண்ணுங்க பிரசவத்துக்கு இருக்கிறப்போ, அதுவும் கிராமத்துல பிரசவத்துக்கு இருக்கிறப்போ அந்த இடுப்பு வலி வந்துட்டுனா கையில இருக்கிற 5 10 அள்ளி பாக்கெட்ல போட்டு காரை வச்சு எடுத்து போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டோம்னா அவர் டாக்டர் உள்ள வெளியே போய் வந்து அந்த ஆபரேஷன் தியேட்டர் திறந்து ஐயா உடனே 27,000 பணத்தை கட்டியா, அப்பதான் நான் தாயம் செய்ய காப்பாத்துன்னு சொல்லுவாரு. அப்ப தெரியுமே பணத்தோட அவசியம். அந்த தகப்பன் படுற அவஸ்தைக்கு பணம் அவசியம், பணம் அவசியம் ஐயா.
ஐயா, திருவிழான்னா அர்த்தம் தெரியுங்களா? அந்த வார்த்தையை திருப்பி போட்டு பாருங்கய்யா, விழாதிருன்னு வருங்கய்யா. நம்ம எதை எதை விழாம காப்பாற்றணும் தெரியுங்களா?
சரி.
நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கம் எல்லாத்தையும் விழாம தூக்கி நிறுத்துறதுக்காக இன்னைக்கும் கிராமங்கள்ல கொண்டாடிட்டு இருக்கிறோம் பாருங்கய்யா திருவிழா. அதுதாங்க மண் வாசனை. திருவிழாவோட அறிகுறி எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த ஊரையே சுத்தப்படுத்தி அங்கங்க தோரணங்களும் மாவில தோரணங்களும் கட்டி வண்ண கோலங்களை இட்டு அந்த ஊருக்கே எட்டுப்பட்டு ஊருக்கும் அந்த ஊர்ல திருவிழான்னு தெரியப்படுத்தி நம்மளோட கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்துவான் பாருங்க. அங்க இருக்குதுங்க நம்ம மனசுல சந்தோஷங்களும் திருவிழா கொண்டாட்டங்களும். இப்படி ஊரே வண்ணமயமா ஆனப்புறம் நம்ம வீட்டில் உள்ள சின்ன பிள்ளையிலே இந்த பெரியவங்க வரைக்கும் பட்டு பாவாடையை கட்டிக்கிட்டு பட்டு புடவையை கட்டிக்கிட்டு தலை நிறையா பூவை வச்சுக்கிட்டு கை நிறையா வளையலை போட்டுக்கிட்டு அந்த முளைப்பாரி கிணத்தை எடுத்து தலையில வச்சுட்டு கோயிலுக்கு போவாங்க பாருங்க. அதனால தாங்க சொல்றேன், இந்த நிழல்களாகி போன இன்னைக்கு இந்த வாழ்க்கையில நம்ம மண் வாசனை மட்டும்தாங்க நிஜம்.
காலம் தன் சாட்டையை சுழற்றும் பொழுது அதன் சட்டையை வீருடன் பிடிப்பவன் மனிதன். அப்படி இலக்கின்றி திரியும் மனிதன் கூட இலக்கோடு வாழ தன்னுடைய ஒவ்வொரு நாளிலையும் எதிர்நீச்சல் போட்டுட்டு தான் இருக்கான். 19 வயசான என்ன மாதிரி ஒரு சொப்னாலி யாதவ்ன்றவங்க நீச்சல் மாரத்தான் போட்டியில 30 கிலோமீட்டரை கடக்க அவங்களுக்கு வச்ச நேரம் எவ்வளவுனா 12 மணி நேரம். அந்த 12 மணி நேரத்துக்குள்ள கடந்து சாதனை புரியணும்னு அவங்க வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்ட வாச்சு தான் சிறு கடற்கண்ணின்ற பட்டத்தை வாங்கினாங்க. இவங்களுக்காச்சும் இளம துடிப்பு, வாலிபம், சரி எதிர்நீச்சல் போட்டாங்க. நம்ம ஐயாக்கு 80 வயசு. அந்த 80 வயசு ஆகுறப்பவும் ஒரே நாள்ல 23 நிகழ்ச்சிகளை செய்து சாதனை படைச்சிருக்காரு. இது 1958 தஞ்சை மாவட்டத்துல காலையில 7:30 மணிக்கு தொடங்கி இரவு 11 மணி முடிய நடந்ததுயா. அது வேற யாரும் இல்ல, நம்ம சீர்திருத்த செம்மல், ஈரோட்டு சிங்கம் பெரியார், தந்தை பெரியார் தாங்க. வாழ்க்கைன்னு வேணும்னா அதுல நஷ்டங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதில் நீ எதிர்நீச்சல் போட்டாதான் நிலை பெற முடியும்.
ஐயா, இன்னைக்கு இந்த பொம்பளைங்க புலம்புற விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆம்பளைங்க வரதட்சணை வாங்குறாங்களா? நாங்க எதுக்கு ஏன் வரதட்சணை வாங்குறோம்? உங்களுக்கு ஓசியில ஒரு துணி துவைக்கிறோனோ, ஓசியில ஒரு பாத்திரம் கழுவணும் வரா பாருங்க, அதுக்கு தான் அந்த வரதட்சணைன்றதே வாங்குறோம். அடுத்து வரதட்சணை வாங்கும்போது பைக்கா சேர்த்து வாங்கிட்டோம், பைக்கா சேர்த்து வாங்கிட்டோம்னு புலம்புறாளுங்க ஐயா. எதுக்கு ஐயா பைக்கை வாங்குறோம்? நாளைக்கே அங்கெல்லாம் ஒரு பீச்சுக்கு, ஒரு கோயிலுக்கு, ஒரு சினிமா தேட்டருக்குன்னு போனா ராமசாமி புருஷன் அவன் பொண்டாட்டிய பைக்ல கூட்டுன்னு போனா என் புருஷன் என்ன நடக்க வச்சே கொடுமை பண்ணான்னு புலம்புவீங்க பாரு, அதுக்கு தான் ஏன் நாங்க பைக்கை வாங்குறோம்.
ஐயா, பாப்பாட்ட கேக்குறேன், எங்க அப்பா அம்மா வீட்ல எனக்கு நடக்க தெரிஞ்சப்ப எங்களுக்கு இங்க புருஷன் வீட்டுல வந்தோடனே நடக்க தெரிஞ்சது மறந்து போயிடுங்க.
நீங்க சொல்றது சரிதான் ஆண்டி. அப்பா அம்மா வீட்ல இருந்து வரும்போது ஸ்லிம்மா வரீங்க, இங்க வந்து ட்ரம் ஆயிடுறீங்களே. இதெல்லாம் விட்டுருங்கய்யா, அங்க இங்க ஏன் போயின்னு நம்ம அரட்டை அரங்கத்துக்கே 350 பேருக்கு மேல பேச வந்தாங்க ஐயா. அதுல 250 பேர் பொம்பளைங்க ஐயா, மீதி 50 பேர் தான் இந்த ஆம்பளைங்க. கல்யாணம் ஆகி இந்த பொம்பளைங்க ஆம்பளைங்க பேச விடுறதே இல்லைங்க ஐயா. அப்படியே நான் பேசுறேன்னு கிளம்பி வந்தாலும் நீ இங்க உக்காந்து புடவை கீச்சதை போத நான் போய் கேட்கிறேன்னு பேக தூக்கின்னு வந்துடுறாங்க ஐயா. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா இந்த ஆண்கள் தான் பாவன்றது? அதனாலதான் ஐயா சொல்றேன், இந்த நிழல்கள்ல ஆண் பாவம் தான் நேஜம், ஆண் பாவம் தான் நேஜம், ஆண் பாவம் மட்டும்தான் நேஜம்.